அடுத்து நோன்பு சம்பந்தமா ஒரு கேள்வி கேட்கிறாங்க. ரமலான் நோன்புக்கு தினமும் நிய்யத்து வைக்க வேண்டுமா, அல்லது முதல் நோன்பிலேயே முழு மாதத்துக்கும் நிய்யத்து வைக்கலாமா? பேர்ணாம்பட்டிலேருந்து ஃபாரூக் என்பவர் கேட்கிறார். நோன்புல வந்து நிய்யத்துன்னு வைக்கிறாங்கல்ல, முதல் நிய்யத்து வைக்கிறணும்னு இருக்கா நோன்புல? நிய்யத்துல என்ன? மனசால் நினைப்பது, இவ்வளவுதான் அர்த்தம். ஒரு காரியத்தை ஒன்று செய்யும் போது மனசால் நினைச்சு தானே சாப்பிட்றான், சகர் செய்யறான். சகர் செய்யும்போது எதுக்கு அதனால தூங்கிட்டு எந்திரிக்கிறான்? அவன் பாட்டு பட்டு தூங்கிட்டு இருக்கிறான். திடீர்னு மூணு மணிக்கு எந்திரிக்கிறான், நாலு மணிக்கு எந்திரிக்கிறான், அல்லது முழிச்சுக்கிட்டே இருக்கிறவன். இத்தனை நாள் அந்த நேரத்தில் சாப்பிட்டது இல்லை அவன். இன்னைக்கு என்ன செய்யறான்? ரமலான்ல மட்டும் சாப்பிட்றான்னா எதுக்காக எந்திரிச்சு சாப்பிட்றான்? அவன் எல்லாருக்கும் மனசுல இருக்கிறது. அவ பெண்கள் எதுக்கு சமைக்கிறாங்க? நம்ம நோன்பு வைக்கிறதுக்காக சமைக்கிறோம். சமைக்கும் போதே மனசுல எண்ணம் இருக்கிறது, பரிமாறும் போது எண்ணம் இருக்கிறது, நம்ம உட்காரும் போது அந்த எண்ணம் இருக்குது, சாப்பிடும்போது எண்ணம் இருக்குது. அதான் நீயத்து. நீயத்துனா என்ன? நம்ம நோன்பு வைக்கிறது என்கிறதை மனசால் முடிவு செய்வது. அது தினம் நினைக்கிறோம், தினம் நினை நீங்க நான் நினைக்க மாட்டேங்க உங்க கையில என்ன நினைச்சிட்டு தானே இருக்கிறிய. நம்ம விரும்பினா நினைப்பேன், விரும்பாட்டி நினைக்காம இருப்பேன்னு சொல்ல முடியுமா? நீங்க எப்போ வேணா நீங்க சாப்பிடணும்னு உட்கார்ந்துட்டீங்களோ, நீங்க நினைச்சே நீங்க நினைச்சிட்டீங்க, அவ்வளவுதான், நீயத்து வச்சுட்டீங்கன்னு அர்த்தம். அதனால தினம் வைக்கணுமா, முப்பது நாள் வைக்கட்டுமா அப்படின்னு கிடையாது. எப்ப இது நோன்பு ஆவாதுன்னு கேட்டா, ஒருத்தன் என்ன செய்யறான், நோன்பு ரமலானை விட்டுருங்க, அல்ல ரமலான ரமலானே வச்சுக்கிறோம். ரமலான் என்ன செய்யறான் ஒருத்தன், இன்னைக்கு கொஞ்சம் வயிற்று வலியா இருக்குது, அதனால நம்ம நாளைக்கு நோன்பு வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டான். வயிற்று வலியா இருக்கு, நாளைக்கு நோன்பு வைக்க வேணாம்னு இஷா தொழுது படுத்துட்டான். படுத்துட்டு சுபுவுக்கு தான் எந்திரிக்கிறான். சுபுக்கு எந்திரிச்சு பார்க்கறான், வயிற்று வலி இல்லை. இப்ப நம்ம நோம்பாளி ஆகாம நினைச்சானே செல்லாது. ஏன்? இவன் நோன்பு வைக்கிற நேரத்தில் அந்த முடிவுல அவன் இல்லை. இவன் இப்ப இப்ப முடிவு இப்பதான் முடிவு பண்றான். அப்ப என்ன முடிவு பண்ணா? இல்லைன்னு முடிவு பண்ணான். ராத்திரி தூங்கும்போது என்ன முடிவு பண்ணிட்டான்னு கேட்டா, நம்ம வயிற்று வலியா இருக்க நாளைக்கு ஒரு நாள் நோன்பு விட்டுருவோம், நாளைக்கு பாத்துக்கிறோம்னு வச்சுட்டு படுத்துட்டான். படுத்த பிறகு காலையில சுபுகு தொழுகைக்கு தான் எந்திரிக்கிறான். சகர் வக்து போயிடுச்சு. சகர்ல தான் முடிவு செய்ய வேண்டிய நேரம். சுபுவுக்கு முன்னாடி முடிவு எடுத்துடணும். எந்த நிமிஷத்திலிருந்து நோன்பு வைக்கணுமோ அந்த நிமிஷத்துக்கு முன்னாடி நோன்பு வைக்கிறேங்கிற முடிவு ஒருத்தனுக்கு இருக்கணும். இவன் அதை கடந்த பிறகு என்ன செய்யறான்? சுபு நான் தொழுதுட்டு பாக்குறான், வயிற்று வலி நல்லா தானே இருக்குது, ஒன்னும் நம்ம சாப்பிடவும் இல்லையில, நோம்பாளியா இருந்துக்கிறோங்கிறான். இது இதான் நிய்யத்து இல்லைன்னு அர்த்தம். இவனுக்கு நிய்யத்து கிடையாது. ஏன்? இவன் சாப்பிட இவன் இப்பதான் நோன்பை பத்தியே நினைக்கிறான். முதல்ல நினைச்சது இல்லைன்னு நினைச்சான். நோன்பு வைக்கிறது இல்லைன்னு நினைச்ச ஒருத்தன் இப்ப இருக்குன்னு நினைக்கிறது இருக்க, அது நோன்பு டைம் கடந்த பிறகு நினைக்கிறான். இது நோன்பாக ஆகாது. அவ்வளவுதான் நிய்யத்துங்கிறது. தொழுகைக்கு உள்ள நிய்யத்தை எடுத்துக்கிறோங்க. தொழுகைக்கும் போது ஒழு செய்யறீங்க, ஒழுவுக்கு நிய்யத்து வேணும்ல. நீ நான் ஒழு தொழுகைக்கா ஒழு செய்கிறேன், வேற என்னத்துக்கு உட்கார்ந்துருக்குறாங்க, எதுக்கு பைப்பை திறக்கிற? போய் ஒழு செய்யும் பொழுது தொழுகைக்கா ஒழு செய்யறது நினைச்சிட்டு நினைக்கிறது தானே பண்ண நிய்யத்து, வாயில சொல்றதா நிய்யத்து, அதான் நிய்யத்து. ஒருத்தன் என்ன செய்யறான்னு கேட்டா, வெளியே இறங்குறான், மழை பெய்யுது பயங்கரமா, உடம்பு பூரா நனைஞ்சு போச்சு. நனைஞ்சு போனா பிள்ளையாசல் நுழைஞ்சிட்டான். இப்ப நான் எல்லாம் நனைஞ்சு போச்சேன்னு சொல்லலாம்னு சொல்ல முடியாது. ஏன்? எல்லா உறுப்பும் கழுவப்பட்டுருச்சு. இவன் ஒழு பத்தி நினைக்கல, அவன் இந்த கழுவு தலையில மழை பெய்யும் போது நம்ம ஒழு செய்யணும்டா நினைச்சாவன் மழை பெய்யுது தப்பிச்சு ஓடுறோன்னு ஓடுறான். முகமும் கழுவப்பட்டுருச்சு, கையும் கழுவப்பட்டுருச்சு, தலைக்கு மசகுக்கு பதிலாக தலையை கழுவி விட்டுருச்சு, காலும் கழுவி போச்சு. அப்ப எல்லாம் சுத்தமா வந்து உள்ள பள்ளிக்குள்ள வந்தான்னு சொன்னா இவன் ஒழு செய்யணும். ஏன் செய்யணும்? இவன் நினைந்தது கழுவுன செயல் நடந்தாலும் இவனுடைய மனசில் என்ன இல்லை, ஒழு செய்யறவங்கிற நீயத்து இல்லை, எண்ணம் இல்லை. இது என்ன, இதான் எண்ணம்ங்கிறது. அப்ப எண்ணம் தான் அவசியம் வரும் பொழுது தினம் போய் நினைக்கிறது தினம் உங்களுக்கு நீங்க நினைக்காட்டாலும் நீங்க நினைச்சிருவீங்க, அவ்வளவுதான். சரியா? அது ஒரு விஷயம்.